Hello hello hello. திருவருள் தெய்வமே கருணை செய் வெள்ளமே, திருவருள் தெய்வமே கருணை செய் வெள்ளமே, கலைமகள் உள்ளமே.
அறப்பொருள் இன்பம் இவை.
கருணை செய் வெள்ளமே, கலைமகள் உள்ளமே, கலைமகள் உள்ளமே, கருணை செய் வெள்ளமே. ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
இசையினில் எழு ஞானம் இகப்பர தவமோனம், இசையினில் எழு ஞானம் இகப்பர தவமோனம், இனித்திடும் தேவ காணோ,
இனித்திடும் தேவ காணம்.
இனித்திடும் தேவ காணோ. நினைத்து துதித்து மதித்து வணங்கிட, நினைத்து துதித்து மதித்து வணங்கிட. ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஆய கலைகள் எல்லாம்
ஆய கலைகள் எல்லாம்
ஆய கலைகள் எல்லாம் எனக்கருள்வாயம்மா, ஆய கலைகள் எல்லாம் எனக்கருள்வாயம்மா, தூய தமிழ் கொடுத்து துணை புரிவாய் அம்மா.
தூய கலைகள் எல்லாம் துணை புரிவாயம்மா.
செந்தமிழ் சொல்லெடுத்து அம்மா, செந்தமிழ் சொல்லெடுத்து என்னாவில் குடியிருப்பாள், செந்தமிழ் சொல்லெடுத்து என்னாவில் குடியிருப்பாள் பைந்தமிழே தாயே.
பைந்தமிழே தாயே.
பைந்தமிழே தாயே நினைத்து துதித்து மதித்து வணங்கிட, நினைத்து துதித்து மதித்து வணங்கிட ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது.
நினைத்து துதித்து மதித்து வணங்கிட, நினைத்து துதித்து மதித்து ஓம்கார நாதமிது.
காவியம் புகழும் நாயகியே கருணை வடிவம் தரகியே, காவியம் புகழும் நாயகியே கருணை வடிவம் தாரகியே, இசைத்து மகிழ்ந்திட சிறந்து விளங்கிட, இசைந்து மகிழ்ந்திட சிறந்து விளங்கிட, இசைந்து மகிழ்ந்து சிறந்து விளங்க, இசைந்து மகிழ்ந்து சிறந்து விளங்க ஓம்கார நாதமிது. ஓம்கார நாதமிது. தெய்வம் ஓம்கார நாதமிது. வணக்கம். பாறைக்கு பேர் படுத்த பழந்தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய இவ்வூரை சேர்ந்த பெரியோர்களை, தாய்மார்களே, ஊர் முக்கியஸ்தர்களே மற்றும் நாடகக்கலா ரசிகர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி நன்றி இருந்த வணக்கம். அப்புறம் இங்கே அருமையாக ஒலிபெருக்கிக் கொண்டிருக்கும் ஆப்ரேட்டர் அவர்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி நன்றி இருந்த வணக்கம். இங்கே SKS YouTube அவர்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி நன்றி இருந்த வணக்கம். அப்புறம் உங்கள் எல்லாத்துக்கும் தம்பி, உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம். முதல்ல பார்க்குறேன், உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கிறேன். அப்புறம் தம்பி, டேய் ரஞ்சித்து, என்னடா தூங்கிட்டியா? அப்புறம் நல்லா இருக்கீங்களாப்பா? சரி. அப்புறம் நம்ம வந்த வேலையை பார்க்கணும். என்ன இருந்தாலும் நம்ம அன்னை உமையவள் உமா மகேஸ்வரியை எப்படியெல்லாம் வணங்க வேண்டும் தெரியுமா? கற்பூர நாயகியே.
கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா. கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாளியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாளியம்மா, பூவெழுந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
கற்பூர நாயகியே கனகவள்ளி காளி மகமாயி.
கற்பூர காளி மகமாயி கருமாரியம்மா. நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் அணிய வேண்டும்.
நெற்றில் உன் குங்குமமே நிறைய வேண்டும், அம்மா நெஞ்செங்கும் உன்னாமம் பெருக வேண்டும்.
நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் அணிய வேண்டும். கற்றதெல்லாம் என் மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன்னாமம் உருக வேண்டும், கவிதையிலே உன்னாமம் உருக வேண்டும்.
கற்பூர நாயகியே கனகவள்ளி.
காளி மகமாயி கருமாரியம்மா. காற்றாகி கடலாகி கடல் ஆடினாய், கருவாகி உருவாகி உடலாகினாய்,
காற்றாகி கனலாகி கருவாகிறாள், கருவாகி உயிராகி உறவாகிறாள்.
நேற்றாகி நின்றாகி நாளாகி பொழுதாகி
நேற்றாகி நின்றாகி நாளாகி நாளாகி
நிலமாகி பயிராகி உணவாகினார். தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினார், தொழுதாலும் அழுதாலும் வளமாகினார். போற்றாத நாள் இல்லை தாயே உன்னை, போற்றாத நாள் இல்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாள் என்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாள் என்னை.
கற்பூர நாயகியே கனகவள்ளி காளி மகமாயி.
காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாளியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாளியம்மா, பூவெழுந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகி கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா கருமாரியம்மா கருமாரியம்மா. தெலுங்காபுரி ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக பிறந்துள்ளோம். நான் 7வது பெண் குழந்தையாக பிறந்துள்ளேன். எனது பெயர் தெலுங்கா என்று அழைப்பார்கள். தந்தனனா தானனா தானனா தனனனனனனனனனனா தந்தனன தந்தனனா தந்தனன தந்தனனா நானனா தானனனனா தானனா தானனனனா தனனனனனனனனனனனனனா. சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை. கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி
கண்கள் சொல்கின்ற கவிதை இளமயதில் எத்தனை கோடி.
என்று காதலை கொண்டாடும் காவியமே அழகே புதுமை மலரே. அந்த மாயன் லீலையில் மயங்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராகா?
நெஞ்சில் உண்டாகும் ராகம் இதுதானா கண்மணி ராதா.
காதலை கொண்டாடும் காவியமே அழகே புதுமை மலரே. அந்த மயக்கத்தில் விழுந்தது உறவுக்கு பெருமை. சின்ன கண்ணன்
அழைக்கிறார்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை. அவள் மனம் கொண்ட ரகசிய பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். யார் அழைக்கிறது?
சின்ன கண்ணனா?
எங்க அக்கா. என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடிவா அன்பால் கூடவா ஓ பைகிளி நிதமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. சொந்தம் பந்தம் உன்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். பொன்னி பொன்னி நதி நீராடி வரணும், என்னை என்னை நீதம் நீ ஆள வரணும். பெண் மனசு காணாத இந்திர காலமே அள்ளித்தர தானாக வந்துவிடு. என்னுயிரை தீயாக்கு மன்மத பானத்தை கண்டு கொஞ்சம் காப்பாத்தி தந்துவிடு. அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா ஓ பைங்கிளி நிதமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கண்ணன் ஒரு மென்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. மஞ்சள் மஞ்சள் கொஞ்ச பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தானாடும் நிலவே. கண்ணன் கண்ணன் மொழி நீ பாடு குயிலே, என்னை என்னை நீதம் நீ ஆளும் அழகே.
கட்டுக்குள்ளே நிற்காத திரிந்த காளையை கட்டி அணை கட்டி விட்ட கண்மணியே, அக்கறையும் இக்கரை கடந்த வெள்ளத்தை கட்டி அணை கட்டி வைத்த பைங்கிளியே, என்னுள் நீயடி
உன்னில் நானடி, என்னுள் நீயடி, உன்னில் நானடி.
உன்னில் என்னுள் நீ உன்னில் நானடி. ஓ பைங்கிளி, நீதமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
மன்னன் பேரும் என்னடி.
இப்படி விஷயம் என்ன யாரை கேட்டு தெரிஞ்சுக்கணும்? உங்களே கேட்டு தெரிஞ்சுக்க முடியுமா?
யாருக்கிட்ட தெரிஞ்சுக்கணும்?
என்ன விஷயம்னு யாரை கேட்கறதுன்னா எங்கள் அக்காவை கேட்கணும்.
ஓஹோ.
அக்கா வருவாங்க, அவங்க வர்றதுக்கு முன்னதாக நான் வந்திருக்கேன்.
ம்
அப்போ அவங்கள பார்க்கணும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இருக்கேன்.
ம்.
யாரையே பார்க்கணும்?
யாரை பார்க்கணும்?
எங்கள் அக்காவை பார்க்கணுங்க. இப்போ என்ன நான் உங்களே பார்க்கணும்னு சொன்னேனே?
ஏங்க உங்க அக்கா நல்லா இருக்குங்களா?
எங்கள் அக்கா நல்லா இருக்கு, எங்கள் அக்கா நல்லா இருக்காங்க, நான் நல்லா இருக்கேன், எங்கள் மந்திரியார் நல்லா இருக்காரு.
இல்லை, ஒரு தலை பார்த்தா நல்லா இருக்காங்களான்னு கேட்பாங்களே.
கேட்கணும்ல, கேட்டால் தானே தெரியும்.
அதான் உங்க அக்கா உங்களை மாதிரியே இருப்பாங்களா?
என்ன மாதிரியே இருப்பாங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருப்போம்.
இல்லை உங்களோட நல்லா இருப்பாங்களா?
எங்கள் அக்கா தங்கச்சியில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்களேன், நாங்கள்லாம் ஒரே மாதிரி இருப்போம். பாருங்கள், நாங்கள் இப்போ ஒரே மாதிரி இருப்போம் பாருங்கள். மாற்றம்லாம் இருக்காது. என்னோட அக்காலாம் அப்படி தான் இருப்பாங்க, என்னோட
தங்கச்சி அப்படிதான் இருக்குமா?
அப்படி தான் இருக்கும். அதனால் இப்போதைக்கு தங்கச்சி நான் தானே, அதனால் நதியோரத்தை போல.
ஆ, நதியோரம்.
நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணல் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்றே நாணல் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல, ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் ஆ ஆ ஓ ஓ ஒத்தையடி பாதையிலே, ஒத்தையடி பாதையிலே அத்த மகன் போகையிலே நான் வருவே மண் மேலே, அடி அம்மாடி அவ காலடியோ என் மேலே. சித்திர செவ்வானோ சிரிக்க கண்டே தையர தையா முத்தான முத்தம்மா, ஏ கண்ணான கண்ணம்மா, ஏ குய்ய இல வல தண்டை இல வல தையர தையா தையர தையா சித்திர செவ்வானோ சிரிக்க கண்டே ஏ முத்தான முத்தம்மா, ஏ கண்ணான கண்ணம்மா.
தையரத்தையா தையரத்தையா தையரத்தையா.
ஆல மரத்தை கிளி ஆள பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, மனம் வெளுத்த பச்சை கிளி, மனம் வெளுத்த பச்சை கிளி. மதுரை மறி கொழுந்தே மனதோடு மல்லிகையே, மதுரை மறி கொழுந்தே மனதோடு மல்லிகையே, என் மனசும் மயங்குதடி மயக்கும்படி செய்யாதே, மனசும் மயங்குதடி மயக்கும்படி செய்யாதே.
ஏ
ஆ
ஆ
இளமை சதிராடும் தோட்டம் காயம் கனியானதே, இளமை சுகம் காணும் உள்ளோ தனிமை உறவானதே, ஜாடை சொன்னது உன் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே, குயிலே தெரிந்தால் வர சொல்லடி, இது மோகனம் பாடிடும் பெண்மை என சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரைய நான் தேடுகிறேன், உறவுக்கு அர்த்தம் சொல் கண்ணன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா.
பருவ செழிப்பினிலே பனியில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ. மெல்ல மெல்ல உள்ளமெங்கும் துள்ள துள்ள, மெல்ல மெல்ல உள்ளமெங்கும் துள்ள துள்ள, என்னை எல்ல அர்த்தம் சொல்ல இதுதானே நேரோ, அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. ஒரு தேன் மலர் வாடுது முல்லை என சொல்லடி குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா. குயிலே யாரைய நான் தேடுகிறேன், உறவுக்கு அர்த்தம் சொல் கண்ணன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா.
குயிலே கவி குயிலே யாரை சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா? சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா? அது இன்னிசையோடு தன்னை கலந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா? உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடு. அத்தி பல சகப்பா இந்த அத்த மக சகப்பா, ஒரு வெள்ளக்காரை பொண்ணு இந்திய வந்தாலும் நம்ம கண்டு தகப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே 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 மண்ணில் வந்த பெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே மண்ணில் பெண்ணிலவே பெண்ணிலவே, எப்போது மாறாத எப்போது நான் கொண்ட பூவே.
அத்தி பல
அத்தி பல சேகப்பா இந்த அத்தமாக சேகப்பா,
அத்தி பல சகப்பா இந்த அத்த மக சகப்பா, ஒரு வெள்ளக்காரை பொண்ணு இந்தி பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே.
என்னை ஆட்கொண்ட ராகம் என்றும் ஒரு ராகமே, என்னோடு நான் கொண்ட மோகம் என்றும் ஒரு மோகமே. வாழ்வில் மின்னல்கள் போல் வந்தது, யாரோ எவரோ யார் சொன்னது, குயிலே தெரிந்தால் வர சொல்லடி, ஒரு பூவனம் பாடுது முல்லை என சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரைய நான் தேடுகிறேன், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா.